சினிமா விமர்சகர் ஆஸ்கார் மூவிஸ் தயாரிப்பாளர் Balaji prabhu சார் நம்மளோட இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சமீப காலமாக Vijay Antony மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட நிறைய பேச்சுக்கள்லாம் வந்துகிட்டு இருக்கு. ஏன் அப்படி திடீர்னு திடீர்னு எல்லாம் மாற்றி பண்ணுறாரு? ஃபர்ஸ்ட் நெகட்டிவான பேர்களாக வச்சுக்கிட்டு இருந்தாரு. இப்போ அவர் பண்ணுற சில அலப்பறைகள்லாம் பார்க்கும்போது தொடர்ந்து ஒரு பக்கம் ஒரு படங்கள் ஃபெயிலியர் ஆகிட்டும் வந்துகிட்டு இருக்கு. அதோடைய விரக்தியில தான் இந்த மாதிரிலாம் பண்ணுறாரா சார்?
ஆமாம், அலப்பற கலப்பற அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா Vijay Antony என்ன பண்ணாலும் இப்போ வந்து கச்சா முச்சான்னு பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அதாவது வந்து அட்ராக்ஷன், அதாவது வந்து மக்களுடைய இதை வந்து கவனத்தை வந்து ஈர்க்கணும் அப்படிங்கிற மாதிரியான சில வேலைகளை வந்து Vijay Antony தொடர்ந்து செய்ய ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ மார்கன் ஒரு படம், அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா Vijay Antony நடித்த படம் தான். அந்த படத்தினுடைய ப்ரொமோஷனுக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் ஃபுல்லாக கருப்படிச்சிட்டு வந்திருப்பார், ஒரு டோட்டலாகவே கருப்படிச்சிட்டு வந்திருப்பார். அந்த மேடையில் வந்து அவர் நின்னபோது என்ன சார் இப்படி வந்திருக்கீங்க அப்படின்னு எல்லாரும் கேட்டாங்க. அது வந்து ஒரு கவன ஈர்ப்பு தான். அதாவது எல்லாரும் நம்மளை பார்க்கணும், இந்த படம் மார்கன் படத்தை பற்றி பேசணும். அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் மார்கன் Vijay Antony வந்து ஒரு பக்கம் கருப்படிச்சிட்டு வந்தார் அப்படிங்கிறதெல்லாம் வந்து வைரல் ஆனோன்னே அந்த படத்துக்கு வந்து அது ஒரு பப்ளிசிட்டி ஆச்சு. ஸோ அதோட அதை விட்டுருவாரா அப்படின்னு பார்த்தா Vijay Antony வந்து தொடர்ந்து வந்து அடுத்தடுத்த படங்களில் வந்து அதே வந்து பிரச்சனையை பண்ண ஆரம்பிச்சார். சக்தி திருமகன் அப்படின்ற ஒரு படம் வந்து Vijay Antony வந்து இப்போ நடிச்சிருக்காரு. அடுத்த மாதம் ரிலீஸ் ஆக போகுது. அந்த படத்தினுடைய ஆடியோ, அதாவது வந்து கிட்டத்தட்ட அது ஆடியோ வெளியீடு தான். ரெண்டு பாட்டை வந்து வெளியிடுறாங்க. ஃபர்ஸ்ட் சிங்கிள் செகண்ட் சிங்கிள் மாதிரி ரெண்டு பாட்டை வந்து நேத்திக்கு வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த அந்த நிகழ்ச்சி வந்து ஒரு மேடையில் நடந்துச்சு. அந்த நிகழ்ச்சியில் வந்து நிறையா தயாரிப்பாளர்கள்லேருந்து பத்திரிகைக்காரர்கள்லேருந்து பொதுமக்கள்லேருந்து பல பேர் வந்து அந்த ஆடிட்டோரியத்தில் கூடியிருந்தாங்க. Vijay Antony இப்போ வந்து சமீபத்தில் ஒரு விஷயம் என்னன்னா, Vijay Antony கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 2 வருஷத்துக்கு மேலே செருப்பே போடுறதில்ல. அது உங்களுக்கு தெரியுமா தெரியலையான்னு எனக்கு தெரியல. செருப்பே போடுறதில்ல. செருப்பு ஷூ எதுவுமே வந்து Vijay Antony போடுறதில்ல. வெறுங்காலில் தான் நடந்து வர்றாரு. இதுக்கு முன்னாடி எல்லாம் செருப்பு ஷூ எல்லாம் போட்டுட்டு இருந்தவர் தான் திடீர்னு பார்த்தீங்கன்னா 2 வருஷமா பார்த்தீங்கன்னா செருப்பே போடாமல் தான் எல்லா இடத்துக்கும் போறாரு. பொது இடங்களுக்கு போறாரு, பொது விழாக்கு போறாரு. டோட்டலாகவே செருப்பு போடுறது வந்து நிறுத்திட்டாரு Vijay Antony. ஸோ இதெல்லாம் ஏன், என்ன மாற்றம், அவர் மனசுல என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு அப்படின்றது நமக்கு சரியா தெரியல. ஆனால் Vijay Antony இப்போ வந்து நேற்றுக்கு சொன்னேன்ல, சக்தி திருமகன் அந்த படத்தில் வந்து பண்ண கூத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா கோமாளித்தனமாக இருந்துச்சு. எக்ஸ்ட்ரீம் கோமாளித்தனம், அதாவது உச்சகட்ட கோமாளித்தனம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி கோமாளித்தனமாக இருந்துச்சு. இந்த மாதிரி கோமாளித்தனம்லாம் பார்த்தீங்கன்னா கூல் சுரேஷ்னு ஒருத்தர் பண்ணுவார். கூல் சுரேஷ் வந்து இந்த தேட்டர்ல எல்லாம் போய் இந்த சிம்பு படம்லாம் ரிலீஸ் ஆச்சுன்னா, அதாவது வந்து நம்புனா நம்பு, என் தலைவன் தான் சிம்பு அப்படி இப்படின்னு ஏதாவது பேசிட்டு இருப்பார். அதாவது கூல் சுரேஷ் கூடுனா கூல் சுரேஷ் எடுத்து போகிறதுக்கு ஒரு 10-15 பேர் ப்ரெஸ்காரவங்க வந்தாங்க. அவங்கெல்லாம் வந்து ப்ரெஸ் எல்லாம் கேட்குறாங்க, என்ன சார் திடீர்னு வந்து அப்போலோ ஹாஸ்பிட்டலில் சுற்றி போடுறீங்க அப்படின்னா, நான் அப்போலோ ஹாஸ்பிட்டலில் சுற்றி போடல, அப்போலோ ஹாஸ்பிட்டலில் வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறாங்க, அவங்களுக்கு உடம்பு சரியில்லை, அவங்களுக்கு ரொம்ப கண் திருஷ்டி, அதனால தான் நான் சுற்றி போடுறதுக்கு வந்தேன் அப்படிங்கிறதெல்லாம் சொல்கிறாரு. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா, அதாவது முதல் நாள் இரவு எனக்கு கனவுல வந்து ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து கண் திருஷ்டி இருக்குது, சுற்றி போடணும்னு தோணுச்சு, இன்னைக்கு வந்து நான் சுற்றி போட்டிருக்கேன் அப்படிங்கிறதெல்லாம் சொல்கிறாரு. ஸோ இந்த மாதிரி காதில் பூ சுற்றுற விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கூல் சுரேஷ் வந்து தொடர்ந்து நடத்திட்டு வருவார்.
அது மட்டும் இல்லாமல் உள்ள திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா யானை மேலே வருவார், படத்தில் குதிரை இருந்தால் குதிரை மேலே வருவார். திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் எல்லாம் வேற மாதிரி போட்டு வருவார். ஒரு பொண்ணு கழுத்துல கூட மாலை போட்டு சர்ச்சையை மாட்டினார்ல சார்.
ஆமாமா. ஒரு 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 ஏதோ ஒரு ஆடியோ வெளியீட்டு விழாவோ, வேற ஏதோ ஒரு விழால வந்து கூல் சுரேஷ் போய் அங்க வந்து ஒரு ஒரு அதாவது அவர வந்து இப்போ வந்து ஒரு ஒரு ஆடியோ வெளியீட்டுலலாம் அவர கூப்பிடுறாங்க.
பொண்ணு கழுத்துல மாலை போட்டு
காரணம் என்னன்னா, அவர் ஏதாவது ஒண்ணு பேசுவாரு, சர்ச்சை பண்ணுவாரு. அதனால அந்த ஆடியோ விழா விழாக்கு வந்து அது பாப்புலர் ஆகும். அந்த படத்துக்கு வந்து ப்ரமோஷனா மாறும். கூல் சுரேஷ் வந்து இப்போ பொதுவா எல்லா ஆடியோ வெளியீட்டுல விழாலையும் வந்து கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அவர் வந்து போய் அங்க வந்து அவருடைய கோமாளித்தனங்களை வந்து தொடர்ந்து செஞ்சுட்டே தான் இருக்காரு கூல் சுரேஷ்.
இது சில நேரத்தில் கோபத்தை ஏற்படுத்துது உள்ள இருக்கிறவங்களாம்.
ஆமாமா. கோவத்த நிச்சயமா ஏற்படுத்தும். அதாவது வந்து ஒரு ஒரு கம்பேர் பண்ற ஒரு பெண்மணி அவங்களுடைய கழுத்துல போய் ஒரு மாலை போட போனாரு. இதெல்லாம் வந்து ரொம்ப தவறான செயல். அதாவது வந்து எப்படி சொல்றது? ஒரு மேடை அப்படின்னும்போது அந்த மேடை நாகரிகத்தோட நடந்துக்கணும். மேடை நாகரிகத்தோட பேசணும். இப்ப நம்ம பாட்டில் ராதா அப்படின்னு ஒரு ஆடியோ வெளியீட்டில பார்த்தீங்கன்னா, மிஸ்கின் அவர்கள், அவர் இயக்குனர் அவர் பார்த்தீங்கன்னா கண்ணாடியெல்லாம் போட்டுக்கிட்டு கச்சா முச்சான்னு பேசினாரு. அதாவது கெட்ட கெட்ட வார்த்தையெல்லாம் பயன்படுத்தி தப்பு தப்பா, ஆமா, எல்லாரும் குடிங்க கிடிங்க அப்படின்லாம் சொல்லி, இளையராஜா தான் எனக்கு சைட் டிஷ்ஷு அப்படி இப்படின்னு என்னென்னத்தையோ பேசி, அதாவது உளறதுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி உளறி கண்டதை வாய்க்கு வந்ததெல்லாம் உளறி, அவர் பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா ட்ரால் மெட்டீரியலாகி எல்லாருமே மிஸ்கினை அடிக்க ஆரம்பிச்சு, அப்புறம் வந்து மன்னிப்பு கேட்டார் மிஸ்கின்.
நான் குடிப்பேன், எல்லாரும் குடிங்க.
இப்போ இன்னைக்கு ஒரு மேடையை மிஸ்கின் ஏற்றுனீங்கன்னா கூட பழையபடி தான் மிஸ்கின் பேசுவார். ஏன்னா அது வந்து இயற்கை அவருடைய கேரக்டர். அதே மாதிரி கூல் சுரேஷ் பார்த்தீங்கன்னா கோமாளித்தனம் பண்ணியே வந்து நம்மளுடைய வந்து வெளிப்படுத்திக்கணும், நம்மளை வந்து பிரபலப்படுத்திக்கணும், நம்மளை வந்து மக்களை ஈர்க்கிற மாதிரி செய்யணும் அப்படிங்கிற விஷயங்களை வந்து தொடர்ந்து கூல் சுரேஷ் செஞ்சுட்டு இருக்காரு. ஸோ அதே மாதிரியான வேலையை வந்து இப்போ வந்து Vijay Antony செய்ய ஆரம்பிச்சாரோ அப்படின்னு நமக்கு தோணுது. காரணம் பார்த்தீங்கன்னா, நேத்திக்கு அந்த மேடையில் பார்த்தீங்கன்னா விஜய் ஆண்டனிக்கு நேத்திக்கு பிறந்த நாள். ஸோ பிறந்த நாளில் பார்த்தீங்கன்னா நம்ம கேக்கு, அந்த கேக் பார்த்தீங்கன்னா பிரியாணியிலே செஞ்சுருக்காரு. பிரியாணியிலே செஞ்சு அதை வந்து ஒரு ஸ்பூனை வச்சு அந்த கேக்கை வெட்டி அதை ஹீரோயினுக்கு ஊட்டுறாரு. ஊட்டும் போது கேட்குறாரு, உங்களுக்கு பீஸ் வேணுமா ரைஸ் வேணுமா அப்படின்னு கேட்குறாரு. காமெடியாக அவரே சிரிச்சுக்கிறாரு. அவர் பண்ணுறது எல்லாரும் பார்த்தீங்கன்னா சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. காரணம் என்னென்னா அவர் பண்ணுறதெல்லாம் காமெடியாக இருக்குது, அவருக்கு இன்னும் காமெடியாக இருக்குன்னு நினைக்கிறேன். அதனால் அவர் இன்னும் ஜாலியாக சிரிக்க ஆரம்பிச்சாரு. என்னென்னத்தையோ பண்ணார். அப்புறம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய ஆமை அதை அங்கேருந்து கொண்டு வந்தான்னு தெரில. அதாவது பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தமிழ் மக்கள்கிட்ட ஆமை பூந்த வீடும் அமீனா பூந்த வீடும் ஒன்று அப்படின்றதுனால அப்படி ஆயிரும் அப்படின்னு பயப்படுவாங்க. ஆமை வந்து வீட்டுக்குள்ளே வரவே கூடாது அப்படின்னு பயப்படுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிற ஆமையை வந்து ஒரு நடுமத்தியில் ஒரு ஸ்டேஜில் கொண்டு வந்து பெருசாக கொண்டு வந்து வச்சு அதுக்கு ஒருத்தர் வந்து அவர் வந்து எப்படி சொல்றது, PR1 நெல்லை சுந்தரராஜன் அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆமைக்கு வந்து ஒரு பொன்னாடை போத்துறார். ஆமைக்கு பொன்னாடை, ஆமைக்கு ஒரு பொன்னாடை போத்தி யாரோ ஒரு அம்மாவை கூப்பிட்டு வந்து ஆமைக்கு ஒரு மாலையை போட்டு ஆமையை வந்து மரியாதை பண்ணுற மாதிரி என்னமோ பண்ணுறாரு. பண்ணி என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, அதாவது வந்து இதெல்லாம் மூட நம்பிக்கை, இந்த நம்பிக்கையெல்லாம் நம்பக்கூடாது அப்படிங்கிறது வந்து அவர் சொல்ல வர்றாரு. இது வந்து உச்சபட்ச மூட நம்பிக்கை அப்படின்னு சொல்ல வர்றாரு. அவர் சொல்ல வர கருத்து சரியாக இருக்கலாம், நம்ம தவறுன்னு சொல்ல வேண்டாம். அது மூட நம்பிக்கையாக இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். ஏன்னா இப்போ ஒரு சொசைட்டி அப்படின்னும் போது அந்த மேடையே எடுத்துங்களேன், அதில் வந்திருக்க தயாரிப்பாளர்களோ, அங்கே வந்திருக்க விஐபிஸோ, அங்கே வந்திருக்க கெஸ்ட்டோ, இல்லை வந்து பார்த்துக்கிட்டு இருக்க ஆடியன்ஸோ, பத்திரிகையாளர்களோ, இவங்களுக்கு எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா தெய்வ பக்தி இருக்கும். ஒரு சிலருக்கு, சிலருக்கு இல்லாமல் இருக்கும். பல ஜாதி பல மதங்களை சேர்ந்தவங்க அங்கே இருப்பாங்க, பல கட்சியை சேர்ந்தவங்க அங்கே இருப்பாங்க. ஒருத்தவங்களுக்கு வந்து ஒரு ஒரு ஒன்று பிடிக்கும், ஒன்று பிடிக்காது, இப்படி மாற்று கருத்து உடையவர்கள் பல பேர் கூடுற ஒரு பொதுவான இடத்துல Vijay Antony வந்து அவருடைய கருத்து, இந்த மூட நம்பிக்கை, ஆமையை இது பண்ணுறதெல்லாம் மூட நம்பிக்கை அப்படிங்கிற சொல்ல வர கருத்து அந்த இடத்துல வந்து பொதுவான இடத்துல வந்து அந்த கருத்தை அவர் தெரிவிக்கிறது தவறு. அவர் அப்படி அவர் அந்த கருத்தை தெரிவிக்கணும் அப்படின்னு நினச்சா அது வந்து அவருடைய வீட்டில் வந்து அவர் வந்து ஆமையை கூப்பிட்டு போய் வச்சுக்கலாம், அதை வளர்க்கலாம், என்ன வேணால் பண்ணலாம், அதுக்கு டெய்லி தீனி போடலாம், இல்லை டெய்லி பொன்னாடை பொத்தி ஒன்று பண்ணலாம், இல்லை டெய்லி ஒரு மாலை கூட போட்டு சாமி கூட கும்பிடலாம், என்ன வேணால் பண்ணலாம். ஆனால் இது வந்து பொதுவான ஒரு விஷயத்தை சொல்லும்போது, அதாவது உங்களுடைய விருப்பு வெறுப்புகளை வந்து பொது இடங்களில் சொல்லும்போது அது மற்றவர்களுடைய மனசை வந்து புண்படுத்தும். அதனால் அந்த மாதிரி செயலை வந்து தவிர்க்கிறது தான் நல்லது. இப்போ நீங்கள் வந்து இந்த மாதிரியான செயல்களை செய்கிறதுனால என்ன நீங்கள் சொல்லிட முடியும்? இப்போ அவர் வந்து இந்த மாதிரி கருத்துக்களை வந்து அவர் சொல்லணும் அப்படின்னா அந்த அந்த கருத்துக்களை வந்து அவர் வந்து ஒரு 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 எப்படி சொல்றது, ஒரு இயக்கமோ ஏதோ ஒன்று ஆரம்பித்து அதனுடைய கொள்கையாக வந்து சொல்லி அதை வந்து அவர் வந்து மக்களுக்கு சொல்ல வரலாம், இல்லைன்னா ஏதோ பண்ணலாமே தவிர ஒரு பொது விழாவில் வந்து ஒரு தனி மனிதனுடைய கருத்தை எல்லாருக்கும் திணிக்கிறது வந்து தவறு.
படத்துல கூட சொல்லலாம்.
அது எல்லாரும் ஏற்றுக்குவாங்கன்னு நினைக்கிறது தவறு. ஸோ அந்த மாதிரியான விஷயங்களை தொடர்ந்து Vijay Antony செஞ்சுட்டு வர்றாரு. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, பிச்சைக்காரன் ஒரு படம் எடுத்தார். அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்போ அந்த படம் அனௌன்ஸ் பண்ணும்போது என்ன பிச்சைக்காரன் ஒரு பேரை வச்சிருக்காரு, இந்த தயாரிப்பாளர் பிச்சைக்காரனா போக போகிறாரு அப்படின்னு சொல்லி பேசினாங்க. ஆனால் அந்த படத்தை சக்ஸஸ் பண்ணி காமிச்சார். பிச்சைக்காரன் 2 கூட எடுத்தார். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்புறம் அவருடைய படங்களுடைய பேர்லாம் பாருங்கள், யமன், கொலைகாரன் இப்படிலாம் வைக்கிறாரு, ரத்தம் இந்த மாதிரிலாம் வைக்கிறாரு.
ரத்தம் ரத்தம்.
அது அவருடைய சித்தம், அவருக்கு எது விருப்பமோ அதை வந்து அவர் வைக்கலாம். அவருடைய படத்தில் அவர் நடிக்கலாம், அவருடைய படத்தை அவர் தயாரிக்கலாம், அதனுடைய வெற்றி தோல்விகளை அவர் வந்து சந்திக்கலாம். ஆனால் இது வந்து பொதுவாக வந்து ஒரு கருத்தை சொல்கிறது இருக்குது, மற்றவங்களை பாதிக்கிற மாதிரி சொல்கிறது வந்து தவறு. அதை வந்து அவர் தொடர்ந்து செய்யக்கூடாதுங்கிறது நம்மளுடைய கோரிக்கை. இப்போ இதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயமும் இதில் அந்த மேடையில் நடந்துச்சு. அது எப்படின்னா, ஒரு தயாரிப்பாளரை கூப்பிட்டு வந்து சுடட்டுமா அப்படின்னு கேட்குறாரு, சுடட்டுமா அப்படின்னு கேட்குறாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் அந்த படத்தினுடைய இயக்குனர்கிட்ட துப்பாக்கியை கொடுத்து இவர் என்னையை சுடுங்க அப்படிங்கிறாரு, சுடுங்க சுடுங்க அப்படிங்கிறாரு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டப்பு டப்புன்னு சுடுறாங்க. அது தீபாவளி துப்பாக்கி தான், அது விளையாட்டு துப்பாக்கி தான், அது பொம்மை துப்பாக்கி தான். ஆனால் வந்து ஒரு பொது இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான விஷயங்களை வந்து துப்பாக்கி வச்சு சுடுறதுன்னா ஒரு படப்பிடிப்புன்னு வச்சுக்கோங்க. அந்த படப்பிடிப்பில் நீங்கள் ஒரு காட்சி எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த காட்சிக்கு இந்த மாதிரி தேவைன்னா நீங்கள் எடுக்கிறது சரி. இது வந்து உண்மையாக நடக்கிற ஒரு சம்பவம், நடந்துக்கிட்டு இருக்கிற ஒரு அரங்கம், அந்த இடத்துல ஒரு விழா நடந்துட்டு இருக்கு. அந்த விழா மேடையில் துப்பாக்கி வச்சு சுடுறது, ஒன்றை நான் சுடட்டுமா என்ன நான் சுடட்டுமா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கேளிக்கையாக, ரொம்ப கேவலமாக, ரொம்ப வந்து கோமாளித்தனத்தின் உச்சமாக இருக்குது. இது வந்து மற்றவங்களுக்கு வந்து முன் உதாரணமாக இருந்துடக்கூடாது. அதாவது பல நேரங்களில் நம்ம பார்த்துருப்போம், சில ரவுடி, பெரிய பெரிய பிரபலமான ரவுடிகள்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பட்டாக்கத்தி வச்செல்லாம் அவங்க பர்த்டேவை வந்து செலிப்ரேட் பண்ணுவாங்க. கூட இருக்கவங்களாம் ஹாப்பி பர்த்டே அண்ணன் தலைவர் கிளைவர் கத்துவாங்க.
அந்த காணொலியை எடுத்து வெளியிட்டு அதை பார்த்துட்டு போலீஸ் போய் அவங்கள அரெஸ்ட் பண்ண சூழ்நிலையெல்லாம் நிறைய இருக்குது. ஸோ அந்த மாதிரியான முன் உதாரணங்களாக இருக்கக்கூடாது. Vijay Antony எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு படத்தினுடைய ஹீரோவாக நடிக்கிறாரு. பொதுவாக இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் ஒரு ஹீரோவை ஃபாலோ பண்ணுறாங்க. ஒரு ஹீரோ என்ன பண்ணுறாரோ அதை வந்து ரசிகர்கள் ஃபாலோ பண்ணுறாங்க. ஒரு ஹீரோ வந்து ஒரு ஒரு உடை போட்டாருன்னா அதை நம்ம போடணும்னு நினைக்கிறாங்க. ஒரு ஹீரோ வந்து ஒரு பீர் அடித்தாருன்னா அதே பிராண்ட் பீரை நம்ம அடிக்கணும்னு நினைக்கிறாங்க. ஒரு ஹீரோ வந்து ஒரு சிகரெட் குடிச்சாருன்னா அதே நம்ம பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஒரு ஹீரோ வந்து ஜம்ப் பண்ணாருன்னா அதே நம்ம ஜம்ப் பண்ணலாம்னு நினைக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் ஒருத்தவங்க முன்னுதாரணமாக எடுத்துகிட்டு ஃபாலோ பண்ணுறாங்க. சினிமா ஹீரோக்களை முன்னுதாரணமாக எடுத்துகிட்டு ஃபாலோ பண்ணாதீங்க, அது தவறு அப்படிங்கிறத நம்ம எல்லா இடத்துலையும் பதிவு பண்ணிட்டு தான் வரோம். இருந்தாலும் ரசிகர்கள் வந்து இன்னமும் பார்த்தீங்கன்னா சினிமா ஹீரோக்களை கடவுளாக நினைக்கிறாங்க. பல நேரங்களில் வந்து அவங்கள வந்து கடவுள் மாதிரி நினச்சி வணங்க ஆரம்பிக்கிறாங்க, அவங்கள ஃபாலோ பண்ணுறாங்க. அப்படி இருக்கும்போது ஹீரோவாக இருக்கிற உங்களுக்கு சொசைட்டிக்கு வந்து உங்களை ஃபாலோ பண்ணுறதுனால உங்களுக்கு ஒரு பொறுப்புணர்ச்சி இருக்குது. அந்த பொறுப்புணர்ச்சியோடு வந்து நீங்கள் நடந்துக்கணுமே தவிர இந்த மாதிரி சின்ன சின்ன சில்லித்தனமான வேலைகளை செஞ்சு உங்களோட பேரை வந்து நீங்கள் கெடுத்துக்கூடாது. இது ரொம்ப தவறு. இந்த தவறுகளை வந்து தொடர்ந்து Vijay Antony செய்யாமல் தவிர்க்கணும். Vijay Antony யை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா தமிழ் ரசிகர்கள் மனத்தில் நல்ல ஒரு கதாநாயகன், நல்ல ஒரு மனிதர் அப்படிங்கிற ஒரு பேர் எடுத்திருக்காரு. அந்த பேரை வந்து இப்படி கோமாளித்தனமான வேலைகளை பார்த்து பேரை கெடுத்து.